கர்த்தருடைய பெயராலே உங்கள் யாவரையும் Arise and Shine YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த காணொளியில் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திலிருந்து 25ஆம் அதிகாரம் வரை கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ஈசாக்கு பிறக்கும்போது ஆபிரகாமின் வயது என்ன? 98, 90, 100, 92. 100. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பெயெர்செபாவின் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தது யார்? ஆபிரகாம், சாராள், ஆகார், ஈசாக்கு. ஆகார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். வில்வித்தையில் வல்லவன் யார்? இஸ்மவேல், ஆபிரகாம், அபிமெலேக்கு, ஈசாக்கு. இஸ்மவேல். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
தேவன் எந்த தேசத்தில் உள்ள மலையில் ஈசாக்கை பலியிட சொன்னார்? கானான், மோரியா, எகிப்து, இஸ்ரவேல். மோரியா. ஆதியாகமம் 22:2.
நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டது யார்? இஸ்மவேல், சாராள், ஈசாக்கு, ஆகார். ஈசாக்கு. ஆதியாகமம் 22:7. ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படி போன இடத்திற்கு என்ன பெயரிட்டான்? லாகாய் ரோஹி, எல் எலோஹே, யெகோவா ரஃபா, யெகோவா ஈரே. யெகோவா ஈரே. ஆதியாகமம் 22:14. சாராள் எந்த வயதில் மரித்தாள்? 170, 150, 200, 127.
127. ஆதியாகமம் 23:1. ஆபிரகாம் எத்தனை சேக்கல் நிறை வெள்ளியை கொடுத்து மக்பேலா குகையை வாங்கினான்? 350, 150, 400, 200. 400. ஆதியாகமம் 23:15. ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை எந்த தேசத்தில் அடக்கம் பண்ணினான்? எகிப்து, இஸ்ரவேல், மோரியா, கானான். கானான். ஆதியாகமம் 23:19. ஆபிரகாமின் ஊழியக்காரன் பெண் பார்க்க எத்தனை ஒட்டகங்களில் சென்றார்? 10, 5, 8, 7. 10. ஆதியாகமம் 24:10. குடியும் என் ஆண்டவனே, உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீருமட்டும் வார்ப்பேன் என்றது யார்? சாராள், ரெபெக்காள், ராகேல், மில்காள். ரெபெக்காள். ஆதியாகமம் 24:18, 19. ரெபெக்காளின் சகோதரனின் பெயர் என்ன? லோத்து, லாபான், ஆரான், ஈசாக்கு. லாபான். ஆதியாகமம் 24:29. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தது யார்? ஆபிரகாம், இஸ்மவேல், லாபான், ஈசாக்கு. ஈசாக்கு. ஆதியாகமம் 25:21. ஈசாக்கின் குமாரர்களில் யார் குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தது? ஏசா, யாக்கோபு, லாபான், லோத்து.
யாக்கோபு. ஆதியாகமம் 25:7. உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்றுப்போடு என்று யாக்கோபு யாரிடம் கூறினான்? ஏசா, ஆபிரகாம், யோசேப்பு, லோத்து. ஏசா. ஆதியாகமம் 25:31. ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் எத்தனை மடங்கு பலன் அடைந்தான்? 1000, 500, 100, 50. இதற்கான விடை அடுத்த வீடியோவின் முதல் கேள்வியாக வரும். இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரியுமானால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும்.
கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
Thanks for watching. God bless you. If you like my video, please like, share and subscribe.